ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி போற்றி. விருச்சக ராசி அன்பர்களே, இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டம சனி முடிந்தது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்திருப்பதால் குலதெய்வம் நல்லாசி கிடைக்கும், முன்னோர்களின் நல்லாசி கிடைக்கும். தெய்வத்துக்கு வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் இப்பொழுது நிறைவேறும். உடல் நல்ல ஆரோக்கியம் பெறுவீர்கள். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வரவு ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் சனி பகவான் பார்ப்பதால் வரவு வந்தவுடன் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி விடுங்கள். அதாவது நகை அல்லது காலி இடம் வாங்கலாம். அப்படி இல்லை என்றால் வந்த வரவுகள் காணாமல் போய்விடும். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். உள்ளூரிலே தொழில் செய்ய இடமாற்றம், புதிய இடத்தில் கடை திறக்கப் போகிறீர்கள். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும், பணி இடமாற்றமும் கிடைக்கும். உயர்கல்வி படிப்பில் அதிக மதிப்பெண் பெற்று பாஸாவீர்கள். வெகுமதிகள் கூட கிடைக்கும். அடகு வைத்த நகைகளை எப்படியும் மீட்டு விடுவீர்கள். தடைப்பட்ட திருமணம் நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுநாள் வரை வேலை இல்லாதவர்கள் இப்பொழுது எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்குவீர்கள். ஒரு சிலர் நான்கு சக்கர அதாவது கார் வாங்குவீர்கள்.
பங்குனி மாதம், வைகாசி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் இந்த நான்கு மாதங்களில் பிறந்தவர்கள் மட்டும் மிகவும் விழிப்புணர்வாக இருக்கவும். மற்ற மாதங்களில் பிறந்தவர்களுக்கு நல்லதாகவே இருக்கும். விசாக நட்சத்திரம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு விசாக நட்சத்திரம் விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் பிரச்சனைகள் தான் வரும். அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் விருச்சக ராசியில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. பணத்தால் வீண் வம்பு வழக்குகள் தான், சண்டை சச்சரவுகள் தான் ஏற்படும். ஆகையால் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக கையாளுங்கள். விசாக நட்சத்திர விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற மாங்காய், மாங்காய் சாதம், மாங்காய் ஊறுகாய் தானம் கொடுக்கவும். அனுச நட்சத்திரக்காரர்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற எலுமிச்சை சாதம், லெமன் ஜூஸ் தானமாக கொடுங்கள். நோயிலிருந்து விடுதலை பெறலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் விருச்சிக ராசியிலிருந்து பிறந்தவர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற மாதுளை பழம் தானமாக கொடுங்கள். இந்த முறையை பயன்படுத்தி உடல் ஆரோக்கியம் பெறுங்கள். விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு பணம் வர சப்போட்டா பழம் சாப்பிட்டு வந்தால் பணம் வரும். அனுச நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு பணம் வர செரிப்பழம், வல்லாரைக்கீரை சாப்பிட்டால் பணம் வரும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் வர கொய்யா பழத்தை சாப்பிட்டால் பணம் வரும். இப்படி பயன்படுத்தி பாருங்கள், பண தேவைகள் பூர்த்தியாகும். கார்த்திகை மாதம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி ரேஸ், பங்கு சந்தை மூலம் பெரும் பணத்தொகைகள் கிடைக்கும். விருச்சக ராசி விருச்சக ராசிக்காரர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் மிக முக்கிய பதவிகள் கிடைக்கும்.
தேர்தலில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் பணம் பல வழிகளில் செலவாகும். சிலருக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆனால் வெற்றி உறுதி. செப்டிக் டேங்க் க்ளீன் செய்பவர்கள், செப்டிக் டேங்க் க்ளீன் செய்யும் வாகனம் வைத்திருப்பவர்களுக்கு தொழில் மூலம் அற்புதமான நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே போல் விருச்சக ராசிக்காரர்கள் பயணம் செய்யும் போது, அதாவது விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்தும் பாத்ரூம் எப்பொழுதும் நல்ல சுத்தமாக வைத்திருங்கள். கரப்பான் பூச்சி, சிறு சிறு விஷப்பூச்சிகள், எறும்புகள் மொய்த்து தொந்தரவு செய்யும். அதேபோல் வாகனத்தில் பயணம் செய்யும் போதும் கண்ணில் பூச்சிகள் வந்து அடிக்கும். உஷாராக பயணம் செய்யுங்கள். அதேபோல் மூலநோய் உள்ளவர்கள் மலக்கழிவுகள், மலச்சிக்கல்கள் உடலில் தேங்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் மூலநோய் அறுவை சிகிச்சை செய்யும் அளவுக்கு கொண்டு போய் விட்டுவிடும். ஆகையால் உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். அது உங்கள் கையில் உள்ளது. காலபைரவரை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் கவலைகள் அனைத்தும் தீரும். கல்யாணம் கைகூடும். முயற்சித்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.